பஞ்சபூத சகல பிரேத புனிதாத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, நான் இப்போ யாத்திரை இலக்கே வந்திருக்கேன். எல்லாருக்கும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் இந்த வட்டம் யாருமே இந்த வட்டம்ல எப்போவுமே நான் வந்து யாரையும் கூட்டிகிட்டு வர மாட்டேன். தனியாக தான் வருவேன். தனியாக ஏன் வரேன் அப்படின்னா, வந்து தியானம் பண்ணும்போதோ நான் ஒரு கோயிலுக்கு போகும்போதோ மற்றவங்களுடைய இதை சொல்லுவாங்க, போதும் நம்ம போயிடுவோம், இல்லை டைம் ஆயிடுச்சு அங்கே போகணும் இப்படின்பாங்க. மனதார வந்து பிரார்த்தனை வைக்க முடியாது. அதனாலேயே வந்து நான் தனியாக போகிறதுக்கு விரும்புவேன். இந்த மாதிரி நம்மளுடைய மனதார பிரார்த்தனை பண்ணலாம். ஏன்னா திருப்பி நமக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு மோக்கானா ஒரு ஒரு வழி கிடைக்குமான்னா அது பெரிய விஷயம். அதனால நான் வந்து அதிகமாக வந்து இறைவனை வந்து அவருக்கு அவர் கூட வந்து ஒரு நல்ல மனம் விட்டு பேசணும். அவ அவர் கூட அதே மாதிரி மனசார பிரார்த்தனை பண்ணுறது, மனசார பேச, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசணும். அப்போ தான் வந்து அவர் அதே மாதிரி உண்மையாக நேசிக்கணும் அவரை. ஏதோ கடமைக்கு போனோம், சாமி கும்பிட்டு வந்தோம், வீடு குடும்பம் அப்படின்னு சொல்லாமல் ஒரு ஒரு நண் நண்பருக்கு என்ன செஞ்சு செய்யணும்னு, என் நண்பருக்கு என்ன வாங்கிட்டு போகணும், நண்பர்கிட்ட எப்படி பேசணும், அந்த மாதிரி வந்து உரையாடணும். நான் அப்படித்தான். அதனால எனக்கு தனியாக தான் போவேன். அதனால் இப்போ வந்து உச்சன் மகாகாலில் வந்திருக்கேன், மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்துக்கு வந்தது வந்து வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெயின் மாறி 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 வரணும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் நான். அதெல்லாம் ஒரு கஷ்டமாக எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைம்மா. நம்ம திருப்பதியை காட்டிலும் அத்திவரதத்தை பார்க்குறத காட்டிலும் இங்கே பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு கஷ்டம். லயன் வைக்கிறாங்க. லயன் வச்சுட்டு அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து அம்மா அப்படிங்கிறதுக்காக எனக்கு விஐபி தரிசனம்னு சொன்னாங்க. சொல்லி தான் என்னை வந்து முன்னாடி அனுப்புனாங்க. அதுலேயே வந்து கஷ்டம்னா அப்போ நார்மலில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் நீங்களே பாருங்கள். ஸோ கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் இல்லை. ஆனாலும் இந்த நந்திக்கு நந்தி முன்னாடி கொண்டு போக மாட்டாங்க. நந்திக்கு இங்கிட்டு தான் நம்மளை எல்லாரையும் உட்கார வைப்பாங்க. அதாவது இந்த மெயினான ஆளுகளை, கலெக்டராக இருக்கட்டும், பெரிய டிஎஸ்பியாக இருக்கட்டும், எஸ்பியாக இருக்கட்டும், பெரிய பெரிய இதாக இருக்கட்டும், அவங்களுக்குமே இந்த மாதிரி தான். அப்போ மற்றவங்க என்ன நிலைப்பா இந்த நிலையில வரும்போது அதை தான் அத்திவரதம்னு சொல்லிட்டேனே உங்களுக்கு. எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இடத்துல போய் தரிசனம் பார்த்தா அந்த இடத்துல வந்து நமக்கு எதுவுமே தோணாது. ஒன்றே ஒன்று தோணும், நம்ம பிறந்தது, வளர்ந்தது, நடந்தது, போனது, வந்தது, இறைவனை கும்பிட்றது, என்ன செய்துட்ருக்கோம், செய்யக்கூடியது எல்லாமே நமக்கு அப்படி ஒரு நொடியில் வந்து அப்படி வந்து நமக்கு போகும். அப்படி போகும்போது நம்ம நம்மளை நாடி வர்றவங்க ஃப்ரெண்டுக, நான் நம்ம கோரிக்கையை வைக்கிறாங்க இல்லையா, அம்மா எனக்கு வந்து இதை செய்யுங்க வைங்க, அவங்களுடைய நினப்பு, அவங்களுடைய துன்ப நிலை. இப்போ நீங்கள்லாம் நான் வந்து நாளைக்கு மக்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன், மக்களுக்காக நான் என்ன செய்யணும், இந்த நாட்டுக்காக என்ன செய்யணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வந்து போகும். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கெட்டு போனவங்களை கூட பூவாக ஆக்கக்கூடிய இடம் ஸ்தலம்னா அது இந்த இடம்தான். இந்த இடத்துக்கு வர்றது அப்படியே கதிகலங்க வச்சிருது. அதுவும் இல்லாமல் நானே வந்து அஞ்சு வருஷம் நான் போராடினேன் இந்த இடத்துக்கு உச்சன் மகாகாலுக்கு வரணும்ட்டு. அங்கே போய் அவருடைய தரிசனம் பார்க்கணுங்கிறதுக்காக நான் பார்த்தது, நான் பார்த்த இன்பம் நீங்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து லைவ் வீடியோ போட்டேன். அந்த நேரத்தில் யாருமே யாரை போய் கூப்பிட முடியும், லைவ் வீடியோ போட்டேன், யாரும் எடுக்கலை. சரி அது இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பிட்டு பிட்டா அது வீடியோவும் எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. மக்களுக்கு கொடுக்கணுமே, காட்டணுமே, அவங்க பேரானந்த படட்டும், அவங்க இந்த பார்த்த நொடியிலேருந்து அவங்களுக்கு துன்பம் போகட்டும். எல்லாரும் ஒவ்வொரு விதத்தில் துன்பத்தில் இருப்பாங்க, இருக்கீங்க. அந்த துன்பத்தை என்னங்கிறத எனக்கு சொல்லுங்க. ரெண்டாவது உங்களுக்கு அந்த துன்பத்தை போக்குறது என்ன கிரகத்தில் இருக்கீங்க, அதாவது எந்த தோஷத்தில் இருக்கீங்க, என்ன உங்கள் வீட்டுக்கு தேவையா இருக்கும், உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கும், உங்களுடைய துன்பங்கள் எப்படி போக்கணும், இதெல்லாம் கூட நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் அதை வந்து என்னால் முடிஞ்ச வர ஒரு தாயாக இருந்து உங்களுக்கு உதவி செய்து அதை சரி பண்ணுறேன். அது மாதிரி இந்த அற்புத காட்சியை நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காகவும் இந்த பதிவு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு காட்சி. கீழே வந்து மூர்த்திக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க, அதில் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கு மேலேயே மூர்த்திக்கு மேலேயே பெரிய டிவி வச்சு அதில் வந்து நேரடி கா ஒளி காட்சி கா காட்சி தராங்க. அதை அதை வந்து நீங்கள் அதுவும் இல்லாமல் அந்த காலையில் பஸ்ப ஆரத்தி அப்படிங்கிறது நாலு மணிக்கு, ஆனால் ஒரு மணிக்கே நாங்கள் போயிடணும். போய் நாங்கள் இல்லை, நீங்களும் தான். ஒரு வேளை நீங்கள் வந்தாலும் இந்த இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஒரு அதே மாதிரி உள்ளே என்னென்னா, நம்ம திருப்பதியிலயா இருக்கட்டும் வேறு கோயிலெல்லாம் பாருங்கள் தண்ணி கொடுப்பாங்க, பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே உள்ளே போயிட்டா தண்ணி வசதி, தண்ணி கொடுக்கவோ பாத்ரூம் வசதியோ எதுவுமே கிடையாது அங்கே உள்ள. ஆனால் பெரிய பிரம்மாண்டமான கோயில் ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் அந்த அந்த அதுக்கு வந்து கேட்டுக்குள்ளே போன பிறகு கேட்டை விட்டு வெளியே வர முடியாது. வெளியே வர்றதுன்னா என்ன, அவ்வளோ லைன், அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதை விட்டு நீங்கள் எப்படி வெளியே வர முடியும்? வர முடியாது. அது அந்த கோயில் சா காலை ஒரு மணிக்கு போனால் மறுநாள் அதாவது ஆறு ஏழு மணி ஆறு ஏழு மணி வரையும் உள்ளேயே வந்து இருப்போம். திருப்பி நம்ம பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்தும் மனசு வராது வெளியே வர. அந்த அதாவது தீபாவளி தீபாவளி எல்லா பறவைகளும் வந்து அந்த கோபுரத்தை வந்து வலம் வரும். எல்லா பறவைகளும் வந்து வலம் வரும். அந்த அற்புதமான அந்த கோபுரத்தையும் இதில் வீடியோவாக எடுத்திருக்கேன். கீழே இருக்கிறது வந்து ஜோதிலிங்கம். அந்த நம்ம அந்த பன்னெண்டு ஜோதிலிங்கம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஜோதிலிங்கம். இப்படி எல்லாமே உங்களுக்காக வந்து அது அதுக்கும் ரொம்ப ரொம்ப லைனுப்பா, கொஞ்சம் நஞ்சம் இது இல்லை. அதுலேயும் வந்து நான் லைனில் தான் இருந்து போகணும் அப்படிங்கிறக்காக லைனில் இருந்து இருந்து அந்த லைனில் மற்றவங்க படுற கஷ்டத்தையும் நம்மளும் அதை பார்க்கணும் அப்படிங்கிறக்காகவே நான் அந்த, ஏன்னா அவங்க வயதான மூதாட்டி எல்லாம் கூட வந்து லைனில் வராங்க. இப்போ நம்ம போ விறுவிறுன்னு போகிறதோ அவங்களோடய பேசிக்கிட்டு அவங்களோட இது பண்ணிட்டு போகிறோம். அதே மாதிரி இங்கே வந்து பத்து நாள் கணபதியை வச்சு பூஜை பண்ணுறாங்க. அது மாதிரி நைட்டெல்லாம் ஆனால் பார்த்துக்கிறங்க, கணபதிக்கு பூஜையெல்லாம் பண்ணி இப்போ என்னையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. கூப்பிட்டு வாங்கம்மா அப்படின்ட்டு அந்த கணபதியை மகிழ்ச்சி பண்ண விதத்தில் அங்கே உள்ள பெண்கள் எல்லாரும் வந்து கணபதிக்கு அந்த பாட்டு ஆர்த்தி எல்லாம் காமிச்சு என்னையும் வந்து அந்த தாளம் கொட்ட சொல்லி இது பண்ணாங்க. நானும் பண்ணினேன். இது வந்து அது இதைத்தான் நான் சொல்கிறது, எந்த இடத்துக்கு நான் தனியாக போனாலும் அங்கே உள்ள மக்களே நீங்கள் தான் எனக்கு சொந்தம் பந்தம், அந்த நம்பிக்கையில் தான் நான் தனியாகவே போகிறேன். நீ எங்கே போனாலும் எனக்கு எல்லாரும் என் சொந்த பந்தம் இருக்கையில் நான் எங்கே தனி அப்படிங்கிற ஒரு ஆள் ஒருத்தர் ஒரு ஒரு பெரியவர் கூட ரொம்ப அழுதார், நான் தனியாக இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை, அனாதைன்னு. இப்போ நானும் சொன்னேன், நானும் ஒரு அனாதை மாதிரி தான், நீங்களும் ஒரு அனாதைன்னு சொல்லாதீங்க, நானும் அனாதை. இப்போ நீங்கள் எப்படி எனக்கு சொந்தம், நீங்கள் வந்து எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கோம், அது மாதிரி நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்கல்ல, இதுதான் கடவுளுடைய இது. ஒரு மனிதன் தனியாக இருக்கும்போது இறைவன் கூடவே இருப்பான். தனியாக கூட்டத்தில் இருக்கும்போது மனிதன் இறைவனுடைய பார்வை மாத்திரமே அவனுக்கு படும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த உதாரணம் அப்படின்ட்டு சொன்னேன் அவருக்கு. அவரை தேத்தி அவர் கண்ணீரை தொடச்சி அவருக்கு சாப்பாடு இதெல்லாம் வாங்கி கொடுத்து, ரெண்டாவது எனக்கு வந்து வீடியோ எடுக்கவோ வைக்கவோ யாரும் இல்லை, நான் ஒரு ஆளாக இருக்கிறனால கையிலேயே எடுத்து எடுத்து உங்களுக்கு நான் எங்கே போகிறேன் வர்றேங்கிறதையும் அற்புதமான காட்சிகளையும் உங்களுக்காக நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக அனுப்பிச்சி வைக்கிறேன். இது எத்தனை பேருக்கு பலனளிக்கும், இது பார்த்து உங்களுடைய மனக்குறையை நீங்கள் அதில் சொன்னாலே போதுமானது. ஏன்னா உச்சர் மகாக்காலில் வந்துட்டு இறைவனை வந்து முக்காவாசி பேர் நேரடியாக பார்க்கவோ டிக்கெட் எடுத்து போனாலும் சரி, என்ன டிக்கெட் எடுக்கவும் முடியாது, அதெல்லாம் இது பண்ணாலோ அவங்கள வந்து பார்க்க முடியாது. இந்த மாதிரி பெரிய டிவியில் தான் காட்டுவாங்க. அப்படியே இது கிட்டக்க போனாலும் அவங்களையும் இந்த டிவியில் தான் பார்க்க முடியும். அப்போ அங்கேயே டிவியில் தான் பார்க்க முடியும். நேராக போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு போனாலும் டிவியில் பார்க்க முடியும்னா, ஏன் நம்ம மொபைலில் பார்க்கும்போதே நீங்கள் அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைச்சதாக திருப்தி அடைஞ்சு மனசார பிரார்த்தனை வைங்க, உங்களுடைய பிரார்த்தனைகளும் பூர்த்தி ஆகும். ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.